அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெங்காய காட்டில் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெங்காய பயிர்களில் மொத்தம் இரண்டு களைக்கொல்லி பயன்படுத்துவோம். நம்ம வெங்காய பயிர் நடவு நட்டு மூணுலேருந்து அஞ்சாவது நாளில் முதல் களைக்கொல்லி பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் களைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து முப்பதாவது நாளில் இன்னொரு களைக்கொல்லி பயன்படுத்துவோம். இந்த இரண்டு களைக்கொல்லிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த இரண்டு களைக்கொல்லிகளை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தணும், இந்த களைக்கொல்லிகளோட அளவு என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டு விட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயம் நடவு நட்டு மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே முதல் களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தணும். ஏன் மூணுலேருந்து அஞ்சாவது நாளில் இந்த முதல் களைக்கொல்லியை பயன்படுத்த சொல்கிறேன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பயன்படுத்த போகிற களைக்கொல்லி வந்து Oxyfluorfen twenty three point five percentage E C களைக்கொல்லி. இந்த மருந்து வந்து வெங்காயத்தில் புதுசாக களைகள் எதுவும் முளைக்காமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் சின்ன சின்னதாக களைகள் இருந்தாலையும் அதையும் இந்த மருந்து சேர்த்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். Oxyfluorfen twenty three point five percentage ஈசிங்கிறது வேறு எதுவும் இல்லை, நம்ம எல்லாருமே அடிக்கடி வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஆக்சி கோல்டில் உள்ள கெமிக்கல் தான் இந்த Oxyfluorfen twenty three point five percentage E C. இந்த மருந்தை தான் வெங்காயத்துக்கு நம்ம முதல் களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்த போகிறோம். வெங்காயத்துக்கு இந்த களைக்கொல்லியோட அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை எம்எல் வரைக்கும் இந்த ஆக்சிஃப்ளோரோஜன் கெமிக்கலை நம்ம யூஸ் பண்ணலாம். வெங்காயத்துக்கு முதல் களைக்கொல்லியை அந்த ஆக்சிஃப்ளோரோஃபின் மருந்தை நம்ம பயன்படுத்தினாலே ஆரம்ப காலத்தில் முளைக்கக்கூடிய சின்ன சின்ன களைகளை இந்த கெமிக்கலே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். வெங்காயத்துக்கு இரண்டாவது களைக்கொல்லியாக இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து முப்பதாவது நாளில் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லியை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். பாஃபா கியூசாஃபா five percentage oxyfluorfen twelve percentage E C ஃபார்மேட்டில் வருது. இந்த களைக்கொல்லி வந்து adama dekal என்ன நேமில் வருது. இந்த களைக்கொல்லியை எப்போ நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது களைகளில் இரண்டு இலைகள் இருக்கும்போது இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லி வந்து அகன்ற இலை களைகளையும் புல்வகை களைகளையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஆனால் கோரையை ஆனால் இது கண்ட்ரோல் பண்ணாது. கோரை வந்து அப்படியே பழுத்து தான் நிற்கும், ஆனால் சாகாது. இந்த களைக்கொல்லி மருந்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும் இந்த மருந்து நம்ம பயன்படுத்தலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை எம்எல் வரைக்கும் இந்த களைக்கொல்லி மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது கம்பெனி சொல்கிற அளவுலேயே இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துங்க. ஏன்னா கம்பெனி சொல்கிற அளவை தாண்டி நம்ம பயன்படுத்தும் போது இது களைகளையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதே நேரத்தில் வெங்காயத்தோட நுனியும் நல்லா பழுக்க ஆரம்பிச்சிரும். இதனால் ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்பட்டு நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் மோஸ்ட்லி வந்து கம்பெனி சொல்கிற அதே அளவே பயன்படுத்துங்க, அதே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த வீடியோவில் வெங்காயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகளை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.